என் தங்கமே, இந்த கருப்பசாமி உன் குலதெய்வம் உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன். என்னை ஒரு முறை தொட்டு நீ உள்ளே அழைப்பாயா? கருப்பன் இன்று உன்னோடு பேச வேண்டும் என்ற ஆசையோடு வந்திருக்கின்றேன். உன்னிடத்தில் நான் சொல்ல நினைக்கின்ற சில விஷயங்களை நான் இன்றே உன்னிடம் சொல்லிவிட வேண்டி வந்திருக்கின்றேன். என்ன நடக்கிறது நம்மை சுற்றி எனும் பொழுதெல்லாம் நம்முடைய மனதிற்குள் தோன்றுகின்ற பல குழப்பங்களுக்கு பதில் கிடைக்காமல் நாம் திணறும் பொழுதெல்லாம் தெய்வம் நமக்கு வழி சொல்லும், எதுவானாலும் தெய்வம் நம்மை காப்பாற்றும் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் இருக்கும் வரை நிச்சயமாக இந்த எண்ணம் உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன்னை வழிநடத்துவது எல்லாமுமே இனி எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறக்காதே. எத்தனையோ சூழ்நிலைகளை தாண்டிய இந்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எதையுமே சர்வசாதாரணமாக நாம் விட்டுவிட முடியாது. குலதெய்வத்தின் அருளாசிகள் நமக்கு இருக்கிறது என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த இடத்தில் உன்னை மீட்டெடுக்க தெய்வம் வரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, கண்ணாடியில் அழுக்கு படிந்து கொண்டிருக்கிறது என்றால் முகத்தை பார்க்கின்ற உனக்கு எப்படி அந்த அழுக்கு சொந்தமில்லையோ அதுபோல உன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைத்தாலும் சரி, அவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உனக்கு சொந்தமில்லை என்பதனை புரிந்து கொண்டு அடுத்தது என்னவென்று என் குழந்தை நீ நம்பிக்கையோடு யோசிக்க தொடங்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நாளும் நான் உனக்காக உன் முன்னால் வந்து நிற்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த அதிசயங்களையும் நான் நிரந்தரமாக உனக்கு சொல்லித் தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மனம் எப்பொழுதுமே தன்னிடம் இல்லாத ஒன்றை நினைத்து வருத்தப்படாமலும் அடுத்தவரிடம் இருக்கும் ஒன்றை நினைத்து பொறாமைப்படாமலும் தன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்து நாம் நமக்கான லட்சியத்தை தொட வேண்டும் என்று யாரொருவர் சிந்திக்கிறார்களோ அவர்களும் இங்கு வெற்றியாளர்கள்தான் என்பதனை இங்கு யாரும் மறக்கக்கூடாது. உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் சரியான நேரத்தில் சரியானபடி கிடைக்கும். நான் இருக்கும் பொழுது அது ஒருபொழுதும் உனக்கு நடக்காமல் போகாது.
நான் இருக்கும் பொழுது இது எதுவுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறது என்று எல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு நின்றது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நான் முன்னின்று உனக்கு நிறைவாக ஏற்படுத்தி தருவேன். நிறைவாக உன் கைகளில் கொண்டு வந்து நான் ஒப்படைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் போக்கிவிட்டு உன்னை தேடி வரும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காதே. என் குழந்தையே, இனிமேல் நாமாக நின்று இந்த வாழ்க்கையின் லட்சியத்தை அடைய என்ன செய்ய போகிறோம் என்று சற்று சிந்தித்து பார். எத்தனை வயதானாலும் எல்லோருக்குமே ஒரு லட்சியம் இருக்கத்தான் செய்யும். ஒரு லட்சியத்தை அடையும் வரையிலும் நாம் காலம் முழுமைக்கும் போராடி கொண்டுதான் இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. போராட்டத்தை சந்தோஷமாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். போராட்டம் என்ற ஒரு விஷயத்தை முழு மனதோடு என் பிள்ளை நீ உணர வேண்டும். ஏன் செய்கிறோம், நமக்கு ஏன் இப்படி இருக்கிறது என்று நினைத்து நீ புலம்பிக் கொண்டிருந்தாயானால் அதில் எந்த சுவாரஸ்யமும் உனக்கு இருக்காது. ஆனாலும் எல்லா நேரத்திலும் இந்த ஏமாற்றங்கள் வலித்து விடுவதில்லை. உறுதியாக கிடைக்கும் என்று நீ எப்பொழுது நம்புகிறாயோ, இது நமக்குத்தான் என்று எப்பொழுது நீ உறுதியாக உணர்கிறாயோ, அப்பொழுது நிச்சயமாக உனக்கு ஏமாற்றமே அதிகம் வலிக்கும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. நான் உன் அப்பன் கருப்பன் ஒன்றும் அறியாதவன் அல்ல. உன்னுடைய மனநிலையை புரிந்து கொள்ளாதவன் அல்ல. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை எல்லாம் நன்கு தெரிந்து கொண்டவன்தான். வாழ்க்கை நேர்மையாக உள்ளவர்களை சட்டென்று அள வைத்து விடுகின்றது. நேரத்திற்கு ஏற்ப மாற்றி பேசுபவர்களை இங்கே வாழ வைத்து கொண்டிருக்கிறது. இது உன்னுடைய எண்ணம். ஆனால் உன்னுடைய நேர்மைக்கு என்றுமே நீ பதற வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய நேர்மை உன்னை வாழ வைத்துவிடும். இதனை நீ உணர்ந்து கொண்டாலே அது போதும். இது எல்லாமுமே உன்னுடைய இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு சரியாக புரிதலை கொடுத்து உன்னை எப்பொழுதும் நல்லபடியாகவே வாழ வைக்கும். நேர்மையான எண்ணம் கொண்டவர்கள் எப்பொழுதுமே மனநிறைவோடும் மன நிம்மதியோடும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னை என்ன செய்ய தூண்டுகிறதோ அதுவாகவே இந்த வாழ்க்கையும் உன்னை வாழச் சொல்கிறது என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் நேரம் இனி உனக்கு எல்லாவற்றிலுமே சரியான புரிதலை கொடுப்பது. அதுபோல உன்னையும் இந்த வாழ்க்கை நம்பிக்கையோடு வாழச் சொல்லி உனக்கான ஒவ்வொரு அறிவுரைகளையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன் வெற்றியை எப்பொழுதும் உறுதி செய்வேன். கருப்பன் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நான் உனக்கான மன உறுதியை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இனி உனக்கென நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நாம் தெளிவாக உணரத்தான் வேண்டும். உனக்கென நாம் சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் நாம் மன உறுதியோடு நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இனி எப்பொழுதுமே எதிலுமே நம்முடைய எண்ணங்களை நாம் தொலைத்துவிடக்கூடாது. எப்பொழுதும் எதிலுமே நம்முடைய சிந்தனைகளை நாம் விட்டுவிடக்கூடாது. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் உணர்ந்து என் பிள்ளை நீ சரியானபடி உனக்கான புரிதலை மனநிறைவோடு நீ ஏற்றுக்கொண்டிட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் இருக்கும் வரையிலும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களானாலும் அது உனக்கான மனநிறைவை தந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையை, எப்பொழுதுமே சில விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் தயக்கத்தோடு ஒருவரினுடைய தேவைக்காக இன்னொருவரை நாடிச் செல்கிறார் எனும் பொழுது அப்பொழுது அவர்களினுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அவர்களுக்கு உதவி செய்கின்றவர்கள் மனிதத்தன்மை நிறைந்தவர்கள் அல்லவா? எந்த நிலையிலுமே நாம் இன்னொருவருக்கு உதவி செய்ய மனதே இல்லை என்ற ஒரு நிலைக்கு வந்துவிட்டோமானால் உன் மனதில் ஈரம் எங்குமே இல்லை என்று தானே அர்த்தம். சில மனிதர்களை இந்த கருப்பன் பார்க்கின்றேன். அவர்கள் கேட்கின்ற விஷயங்களை கூட செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவர்கள் கேட்கின்ற விஷயங்களை அவர்களுக்கு கொடுத்தே தீர வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் குறைந்தபட்சம் அவர்களினுடைய மனதை காயப்படுத்தாமலாவது இருக்கலாம். குறைந்தபட்சம் அவர்களினுடைய மனதில் துன்பங்களை கொடுக்காமலாவது இருக்கலாம். அது அவர்களுக்கு எப்பொழுதுமே உதவி கிடைக்கவில்லை என்றாலும் கூட மனதில் காயங்களை கொடுக்காமலாவது இருக்கும் அல்லவா? மனதில் வேதனைகளை தந்து விடாமலாவது இருக்கும் அல்லவா? இது போன்ற நேரங்களை எல்லாம் இனிமேல் நீ சரியாக உணர்ந்து அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான தேவைகளை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இரு. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளிலும் நீ விரும்பிய எல்லா சந்தர்ப்பங்களும் உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கிறேன், எங்கும் உன்னை விட்டு செல்ல மாட்டேன். நான் இருக்கிறேன், எங்கும் உன்னை விட்டு நான் நகர மாட்டேன். என் குழந்தையே, நான் இருக்கும் காலம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை எல்லாம் என்னவென்று எடுத்துணர்த்தும் காலம் என்பதனை நீ மறக்காதே. இறைவன் எழுதாமல் எதுவும் நடக்காது. இறைவனை தேடாமல் எதுவும் கிடைக்காது. முயற்சி உன்னுடையது, முடிவு தெய்வத்தினுடையது என்பதனை நீ மறக்காதே. எதுவென்றாலும் என்ன நடந்தாலும் நாம் நினைத்ததும் நாம் யோசிப்பதும் இந்த வாழ்க்கையில் தெய்வத்தின் அருள் ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் அது நிச்சயமாக அவர்களுக்கு நடந்துவிடும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள், நான் இருந்து நடத்தக்கூடிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை நீ முழு கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. முழுமையான மனத்தெளிவோடு இருந்து நீ விரும்பியதையெல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் மன உறுதியோடு பெற்றுக்கொள்ள தயாராக இரு. காரணமில்லாமல் இங்கு எதுவும் நடப்பதில்லை. காரணம் இருந்தாலும் உனக்கு நடப்பதை நிச்சயமாக யாராலும் தடுத்து நிறுத்தவும் முடிவதில்லை. என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன கொடுப்பதாக இருந்தாலும் அத்தனையிலும் இருந்தும் என் பிள்ளை நீ நிச்சயமாக மீண்டு வருவாய் என்பதனை மறந்து விடாதே. அத்தனையிலும் இருந்தும் உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டு கொண்டு வருவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்குள் மன வலிமை இருக்கின்றது, உனக்குள் திறமை இருக்கின்றது. ஆனால் அதை யார் வெளிக்கொண்டு வருவார்கள் என்று நீ காத்து கொண்டிருக்கிறாய். இதில் தானே தவறு செய்கிறாய் என் பிள்ளையே. உனக்குள் இருக்கின்ற திறமையை வெளிக்கொண்டு வர யாருக்கும் நேரமில்லை.
உன்னை நீதான் மெருகேற்ற வேண்டும். உன்னை நீதான் பக்குவப்படுத்த வேண்டும். உன்னை சுற்றி வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீதான் என்னவென்று உணர வேண்டும். உனக்காக உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை உணர்ந்து நீதான் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உன்னை அழகாக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை இனி எதற்கும் நீ கலங்கிவிட வேண்டாம். இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது எந்த விஷயத்தையும் யோசித்து என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டு தவிக்க வேண்டாம். மலை போல அறிவு இருந்தாலும் பொறுமைக்கு ஈடாகாது. கடலளவு பணம் இருந்தாலும் அன்பான குணத்திற்கு ஈடாகாது என்பதனை புரிந்து கொள். அதனால் எப்பொழுதும் அறிவு இருக்கிறது என்பதற்காக பொறுமை இல்லாமல் சுற்றித் திரிகின்றவர்களை எல்லாம் யாரும் மதிக்க மாட்டார்கள். எவனொருவன் பொறுமையாக ஒவ்வொரு விஷயங்களையும் கையாள்கிறானோ அவனால் மட்டுமே எதையும் செய்ய முடியும் என்பதனை மறந்து விடாதே என் பிள்ளையே. அதுபோலத்தான் எவ்வளவு பணத்தை இவன் வீட்டில் இவன் குவித்து வைத்திருந்தாலும் அன்பான குணம் இவனிடத்தில் இல்லை என்றால் யாரும் இவனை மதித்துவிட மாட்டார்கள் என்பதனையும் நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, பணம் இருந்தால் மட்டும் போதுமா? உண்மையில் தன்னை தேடி வருகின்றவர்களுக்கு தன் அன்பை கொடுக்கின்ற மனப்பக்குவம் இருக்க வேண்டும். தன்னை சுற்றிலும் வருகின்ற உறவுகளை மதிக்கின்ற மனம் இருக்க வேண்டும். எப்பொழுதும் யாருக்கு என்ன செய்கிறோம் என்பதனை புரிந்து கொண்டு இருக்க பழக வேண்டும். என் குழந்தையே, எவ்வளவோ விஷயங்கள் நம்மை சுற்றி நடந்திருந்தாலும் பணம் இருக்கின்ற ஒருவனை தேடி இந்த மனிதர்கள் செல்கிறார்கள் என்றால் அவமானத்தை தேடி இவர்கள் செல்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். அவரவர்களுக்கு எந்த இடத்தில் அவமானப்பட வேண்டும் என்ற விதி இருக்கிறதோ அந்த இடத்தில் அவமானத்தை தேடி பெற்று கொள்ளட்டுமே. இதில் உனக்கென்ன கஷ்டம் இருக்கின்றது? யாரையும் காப்பாற்றுவதனால் உன் தலைக்கு கிரீடம் வரப்போவது கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நம்மை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் நமக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். என் குழந்தையே, என்னதான் நடக்கும் என்பதும் ஏதுதான் நடக்கும் என்பதும் நம்முடைய குழப்பமாக இருக்கும் பொழுது இதையெல்லாமுமே நாம் சரிவர புரிந்து கொண்டு நமக்கான வாழ்க்கையில் நாம் நம்பிக்கை கொண்டு வாழ்ந்திட துணிய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. பிரச்சனையில் அல்ல என் பிள்ளையே, அதற்கு பெறக்கூடிய தீர்வில் நீ கவனம் செலுத்துவாயானால் நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் முடிந்து உனக்கான தீர்வுகளும் கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் யோசித்து நாம் குழம்பி தவிப்பதை விட நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே நாம் என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும். ஏதுவென்று நாம் சரியாக உணர்ந்துவிட தயாராகிவிட வேண்டும். பிரச்சனைகள் எல்லாம் இடையில் சிக்கி நம்மளை திக்குமுக்காடச் செய்யும். ஆனால் என் பிள்ளை, அதற்கான தீர்வை சற்று கவனமாக யோசித்தாயானால் நீ எளிதாக அதிலிருந்து வெளிவந்து விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பது எல்லாம் முக்கியம் அல்ல. ஆனால் உனக்காக நான் இருக்கும் வரை என் பிள்ளை நீ எதற்காகவும் கலங்கிவிட வேண்டாம். உனக்காக நான் இருக்கும் வரை எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் பொழுது நான் உனக்காக சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள். கருப்பன் உன் குலதெய்வமாக உன்னை தேடி வருகிறேன் என்றால் நிச்சயமாக இன்று என் வார்த்தைகளை கேட்கின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கை என்றால் என்னவென்று புரிகிறதோ இல்லையோ, எதையுமே எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் வந்துவிடும். நமக்காக தெய்வம் மெனக்கெட்டு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நாம் அதிலிருந்து என்னவெல்லாம் பெற முடியுமோ அதையெல்லாம் நமதாக பெற வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை இனி உனக்கே உனக்கென மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கருப்பனின் அன்பு உனக்கான அதிசயங்களை நிச்சயமாக நடத்தும் அல்லவா? தேவையில்லாத எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் என் பிள்ளை நீ நினைத்து வருந்தி கொண்டிருக்காதே. உனக்காக இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வரக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நான் உன்னை யாரென்று நிச்சயமாக நம்பிக்கையோடு வாழ வைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றையுமே நான் நல்லபடியாக சொல்லிக் கொடுக்கும் இந்த வேளை நீ எந்த இடத்திலும் கலங்கி விடாதே. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ கலக்கம் கொண்டு தவித்து விடாதே. இனி என்னாலும் கருப்பன் சொல்வது போல இந்த வாழ்க்கை உனக்கான ஆச்சரியங்களை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதுதானே உண்மை. உனக்கான ஆச்சரியங்கள் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதுதானே உண்மை. கருப்பன் சொன்ன சொல்லுக்கு மறு சொல் இருக்கிறதா? நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் பலவிதமான விஷயங்களை சந்திக்க வேண்டி இருக்கின்றது.
தேவையில்லாத இந்த மனிதர்கள் எதையாவது சொல்கிறார்கள் என்பதற்காக அதை உன்னுடைய மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு தேவையில்லாமல் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்காக கருப்பன் இருக்கும் வரையிலும் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்க வேண்டிய அவசியமும் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் சொல்லிய சொல்லை உன் வாழ்க்கையாக மாற்று. இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயத்தை நீ என்னவென்று தேற்று. இனி உனக்கு நிச்சயமாக வெற்றி என்பது உறுதியோடு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய ஆச்சரியங்களை மேலும் மேலும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்னாலும் நான் இருக்கிறேன் என்பது அது போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். கருப்பன் உன்னை கரை சேர்க்காமல் எங்கும் செல்ல மாட்டேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.